அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு guru பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்க? சிம்மம் சிம்மத்தை பொறுத்தவரையும் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. இங்க எல்லாமே இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? சிம்மம் அடிபட்டு அவமானங்கள், எனக்குன்னு ஒரு நாள் வராதான்னு கலங்காம இருக்கக்கூடிய ராசி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு எப்படி அஷ்டம சனியோ அதற்கு ஈக்குவலான விஷயத்துல நிறைய அவமானம் சிம்மம் சந்திச்சிருக்கு. என் கஷ்டத்திற்கு நானே காரணம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள் இருக்குங்க. அது என்னவோ உண்மைதாங்க. வாழ்க்கையில எங்களுக்குன்னு ஒண்ணுமே நாங்க சேர்த்து வைக்காம போயிட்டோம். எப்ப பார்த்தாலும் அடுத்தவனுக்கு நலனுக்கே நாங்க ஓடுறதுனாலயே எங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதே தெரியாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. இன்னைக்கு என்ன எப்படி இருக்கீங்க? சுயநலவு மட்டும்தான் இருக்குங்க. இவன் ஒரு சுயநலவாதி, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இந்த சுயநலவாதிங்கிற ஒரு பேர் இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு கொடுத்துருக்காங்களா ஊர்ல எல்லாரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டரை வருட காலமாகவும் இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. யாருமே தொட முடியாத உயரத்துல இன்னைக்கு சூரிய பகவான் உங்களை வச்சிருந்தாலுமே மற்றவங்க ஏளனமா பேசுறது, ஏளனமா சிரிக்கிறது, இருக்கிற பொசிஷன்ல இருந்து கீழே இறங்காம நீங்க உங்களுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. அது எப்படியும் வரக்கூடாது, இருக்கிற இடத்துல இருந்து கீழே இறங்கிடக்கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே. நம்ம போய் இப்படி விழுந்துட்டோமே, நம்மளுடைய வாரிசு இப்படி கல்யாணம் பண்ணிருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும். திருமண வாழ்க்கையை எடுத்துட்டா நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை நாலு பேர் பேசும்படி ஆயிடுச்சு. அதே போல மகன் மகள் வாழ்க்கையை எடுத்துட்டா நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி இப்படி ஆயிடுச்சு, நம்மளுடைய மகனுடைய மகளுடைய வாழ்க்கையும் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குற விதமாக உங்களுடைய ராசி நடந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. என்னைக்குமே பேசுறதுக்கு யாருமே பயப்பட மாட்டாங்க. ஒரு ஒரு விஷயம் உங்க முன்னாடி வந்து பார்த்தாலும் பயந்து ஓடிடுவாங்க. இன்னைக்கெல்லாம் உங்களை பேசக்கூடாத பேச்சு, உங்களை சொல்லக்கூடாத வார்த்தைகள், நாலு பேர் மத்தியில உங்களுக்கு அவமானங்கள் நிறைய மனசார கூட இங்க. ஆனால் சிம்மத்தை பொறுத்தவரையும் மனசார கூட யாருக்குமே எந்த கெடுதலுமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆயிரம் பேர் மத்தியில போய் உட்கார்ந்தாலுமே கெத்தா சிங்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப அதை வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு துணி வாங்கி போட்டாலும் சரி, இரநூறுவாய்க்கு துணி வாங்கி போட்டாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய ராசியோட குவாலிட்டிஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கூட பிறந்தவங்களை காப்பாற்றுறது, அவங்களுக்காக வாழ்றது, அவங்களுக்காக போராடுறது, அவங்க வாழ்க்கையை அனுபவிச்சாங்களா இல்லையா, நீங்கள் சுத்தமாக அனுபவிச்சீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. கஷ்டங்கள் ஆயிரம் கடந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த சின்ன கஷ்டங்கள் இந்த ராசிக்கு ஏழுல இருக்கக்கூடிய அஷ்டம சனினால அடுத்தது அஷ்டம சனி நினைச்சு கலங்குறீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல கண்ட சனி. நிறைய அடிமைப்பட்டு வாழ்ந்துட்டோமோ, பாசத்திற்காக அடிமையா வாழ்ந்துட்டோமோ, புத்திசாலித்தனம் ஆன நபர்களுக்கு மட்டும்தான் இந்த அடி விழுந்திருக்குங்க. கெடுதல் பண்றவன் எல்லாம் நல்லா இருக்கானுங்க, வாழ்க்கையில தரமான விஷயத்த பொருளை வியாபாரம் பண்றேன் எனக்கு ஓட மாட்டேங்குது, என்னென்னமோ பண்றாங்க தொழில், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓடுது. கடவுள் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கவே மாட்டாரா, நாங்க நல்லவங்க தாங்க, ஏங்க நாங்க இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு உங்களுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ராசியில ராசிக்கு ஏழுல இருந்து சனீஸ்வர பகவான் ராசியை ஸ்ட்ரைட்டா பாக்குறாருங்க. ஏழாம் பார்வையாக வரும் பாக்குறதுனால வாய்ப்புகள் வருது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த முடியல. புத்திசாலித்தனமா இருக்கிறானுங்க, அடுத்தவனை ஏமாத்துறவன் எல்லாம் பிழைக்கிறான் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. யாரு ஏமாத்தினாலும் என்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலுமே சனீஸ்வர பகவான் அவருடைய வேலையை அவர் தெளிவா செஞ்சிருவார். ரொம்ப தெளிவா செய்வார். அப்படியெல்லாம் இல்லைங்க நாங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் அப்படிங்கிற போது எப்ப செய்வார்னா, ஒருத்தருக்கு அஷ்டம சனி காலத்துலயும் ஒருக்கு ஜென்ம சனி காலத்துல மட்டும்தான் நறுக்குன்னு ஒரு கொட்டு வைப்பாரு. இப்போ ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணாதவங்க, இல்லை சின்ன தப்பு பண்றவங்க எல்லாமே சின்னதா ஒரு தட்டு தட்டி பரவாயில்ல பிழைச்சிக்கோ, இதுதான் வாழ்க்கை, இவங்க எல்லாரும் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அட்வைஸை கொடுத்துருவாரு. ஆனா பெரிய தப்பு பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமா வாழ்க்கையில ஒரு பெரிய அடி விழுகும். அந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க மறக்கவே முடியாது. திருப்பி அந்த மாதிரி திமிரும் பண்ண முடியாது, திரும்ப திருப்பி அந்த மாதிரி வாய் கொழுப்பும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அடி. ஏன்னா கேட்டீங்கன்னா அதுதான் வந்து நரசிம்மர் அப்படிங்கும்போது நமக்கு எப்படி ஒரு கௌரவமா தோணுதோ அதே மாதிரி சனீஸ்வர பகவான் போது அவர் மட்டும்தான் நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். அந்த மாதிரி ஈஸ்வரன் பட்டம் யாருக்கு கொடுப்பாங்க? நவகிரகத்துல guru பகவானுக்கே இல்லைங்க. அப்போ ஒருத்தர் தவறு செஞ்சு அந்த தவறை தட்டி கேட்கக்கூடிய முழு பொறுப்பும் சனீஸ்வர பகவான் கிட்ட இருக்கு. அப்ப நிறைய மத்தவங்க பேசுறதுனால, மத்தவங்க உங்களை சொல்றதுனால வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறத இங்க முதன்மையான பொருள். ரெண்டாவது, ஓடி ஓடி உழைக்கிறோம், வருமானம் வரமாட்டேங்குது, எங்களுடைய பணத்தை மத்தவங்க சாப்பிட்றாங்க. காலத்துக்கும் வந்து நான் கூட நான் வந்து வேலைக்கு போய் அவங்கள காப்பாற்றணும், என்னோட அக்கா தங்கச்சியை காப்பாற்றணும், நான் கஷ்டப்படும் போது காப்பாற்றணும். இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலைகளை வந்துட்டு உங்களை எப்படி பேசுறாங்க, அதாவது நார்மலா நீங்க இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத போது ஒரு மாதிரி, வெளியே ஒரு மாதிரி. இன்னைக்கு எல்லாரும் கூட்டு சேர்ந்து உங்களை ஒதுக்குறாங்க. அந்த ஒதுக்குனதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா சிறுசா ஒரு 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 கோவத்துல ஏதாவது ஒரு சின்ன வார்த்தையை சொல்லியிருப்பீங்க. சிம்மத்தை பொறுத்தவரை எப்பவுமே இப்படிதான், கோவத்துல டக்குன்னு பேசக்கூடிய நபர்கள், அது மனசுல வச்சுட்டுலாம் பேசவே மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் கூட்டா, மத்த நா மத்த எல்லாருமே கூட்டா சேர்ந்து சிங்கத்தை விரட்டுற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில அடிபடாத கஷ்டங்களை எல்லாம் சந்திக்கிறீங்க. போற வரவன்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றானுங்க, நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போறோமா இல்லை நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன், அப்படி போனாலுமே அட போங்கடா உனக்கு திமிரு அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறாங்க. அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ண போனாலுமே அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டுறாங்க, பணம் கொட்டி கிடக்குதுன்னு சொல்றாங்க. என்னால வாழ்க்கையில எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அதே இடத்துல வந்து முடிஞ்சிருவோம் அப்படிங்கிற எனக்கு பயமா இருக்குங்க, ஏமாற்றம் இருக்குங்க, நிறைய கண்டபடி பேசுறாங்க அப்படிங்கிற மன உளைச்சல். அந்த அளவுக்கு நான் ஒர்த்தா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு நான் ஒர்த்தும் இல்லை அப்படின்னு நினைச்சு அனுதினமும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சிம்ம ராசியை பொறுத்தவரையும் சிவன் பகவான் தான்.
அப்ப அந்த சிவனே போற்றி அப்படின்னு சொல்லி இனி வரக்கூடிய இந்த guru மற்றும் sukran உடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு guru பகவான் ஒரு முதல் தர யோகாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் அதிபதி அஞ்சிலேயே பரிவர்த்தனையாகி வரப்போறாரு. அதே போல சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து தொழில் ஸ்தானாதிபதி. இனி வரக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது? ஓம் guru பகவானே போற்றி போற்றி. நீங்க சொன்னது எல்லாமே இப்ப கடந்த காலத்துல எனக்கு நடந்திருக்குங்க. இனி வரக்கூடிய பெயர்ச்சி பலன்களை நீங்க சொல்றதுனால, ஒரு பத்து சொல்றதுனால அதுல ரெண்டு நடந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நீங்க ஏங்கிட்டு இருக்கிறது எனக்கு நிச்சயமா கேக்குது. முதல் தர யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் சார்ந்த மனக்கவலைகள். குழந்தை இல்லைங்க, குழந்தை வெளியே போறதுக்கே கஷ்டமா இருக்குங்க, எல்லாரும் எப்போ குழந்தை எப்போ குழந்தைன்னு கேட்டுட்டே இருக்காங்க. இதனால ஒரு ஃபங்க்ஷன் போகிறதும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா வெளியே எங்காவது போகிறதும் நாங்கள் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுறோம். எங்களுக்குன்னு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்குமா கிடைக்காதா, அனுதினமும் சிவன்கிட்ட வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கிறேன். வாழ்க்கையில் எவ்வளவோ பெரிய கஷ்டத்தை எல்லாமே நான் கடந்து வந்துட்டேன், எனக்கு இந்த குழந்தை கிடைச்சா போதும் அப்படின்னு மாதிரி ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா சிவபெருமானுடைய அருளால குழந்தை செல்வம் இந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயே வரும்போது நமக்கு என்னங்க ஒரு கவலை. இதே பிறந்த கால ஜாதகத்துல குருதசை guru புத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குழந்தை பேர் நிச்சயமாக இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ரெண்டாவது வெற்றி வாய்ப்புகள், எது எடுத்தாலும் வெற்றி பெறவே இல்லை, வாழ்க்கையில தோல்வி தோல்வி தோல்வின்னு தோல்வியை நினைச்சு துவண்டு போன உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த ஆர்வம் ஈடுபாடும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய செயல்திறன், அந்த விஷயத்தை என்னால கத்துக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு அந்த விஷயத்தை கத்துக்க கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதனால பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பொருள் விற்பனை பண்றேங்க, ஏனோ தானோன்னு பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் தொழில் ஓடுதானே, எனக்கு ஓட மாட்டேங்குது. இது எல்லாமே ராசி கட்டத்தை பொறுத்து தான் நான் இப்போதாங்க உணர்றேன். அதிர்ஷ்டம் தான் முக்கியம், அந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இன்னைக்கு ராசியில ரெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் இருக்கிறதுனால அந்த பொதுவாகவே நம்ம திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் நம்புறதே இல்லைங்க. இன்னைக்கு கடவுளே வந்து சொன்னாலும் சனீஸ்வர பகவான் எங்களுக்கு கொடுத்த அடினால கடவுளே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேங்க, நீ நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு விரக்தி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது நினைக்கிறது எனக்கு நிச்சயமா புரியுது. இந்த நேரம் தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இடமா இருக்கிறதுனால தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல விலகி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஊதிய உயர்வு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் பொருளாதாரம் ஏற்றம் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா ஏற்படும். அதே போல ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசா ஒரு தொழில் தொடங்குற, மனைவி பேர்ல தொழில் தொடங்குறேன், அந்த தொழில் சார்ந்த வெற்றிகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல எங்களுக்கு கிடைக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா இது ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். அதே போல இஎம்ஐ இஎம்ஐ ரொம்ப கட்டிகிட்டே இருக்கீங்க, என்னால் பணம் செலவு பண்ணவே முடியல, ஏதாவது ஒரு செலவு வந்துடுது, நூறுரூவா காலையில் வருமானம் வந்தால் இரவு இரநூறுவாய்க்கு செலவு வருது, இந்த வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவெல்லாம் இனிமேல் குறைக்கக்கூடிய காலங்கள் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. நிச்சயமாக சிவபெருமானுடைய அருளால் நீங்கள் தான் பொறுப்பு இந்த பொருளாதாரத்துக்கு. சிவனுடைய ரெண்டாம் அதிபதியான புதன் பகவானும் இன்னைக்கு ஒரு நல்ல முதல் தர யோகத்தில் இருக்கிற நல்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அபரிவிதமான வளர்ச்சிகளுக்குமே சரி, அல்லது தொழில் ஸ்தானத்துக்கும் சரி, நிச்சயமா இன்னைக்கு guru உங்களுக்கு ஹீரோவாக தெரிகிறாரு. இனி வரக்கூடிய காலத்துல உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நீங்க சொல்றத வந்து பாத்தீங்கன்னா பத்து பேரை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து பொருந்தும். அப்ப தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.